ம்.
சரி என்ன நான் சாப்பிட்டு பார்க்கேன். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குமாக்கா,
மாப்பு அலி பகல் வணக்கம். நல்லா இருக்கும். நீங்க நல்லா இருக்கீங்களா? வணக்கம். அம்மா டேஸ்ட் செமையா இருக்கம்மா.
செம்மையா இருக்குமாக்கா. நெய் தேங்காய் விட்டு தாளத்தம் பண்ணியிருக்கோமா, சாப்பிடக்க அட்டகாசமா இருக்கு.
சூப்பர் அம்மா.
Thank you மக்கா.
என்ன ஏய் இங்கிலீஷ் வர வர அம்மா இங்கிலீஷ்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காவ.
ம். சொ சொல்லி குடுத்துலாம் கூப்பிட்டு வந்திருக்கு.
ம் ம். ம் சூப்பர்மா செல்வலட்சுமி.
ஆ thank you மக்கா.
ம்.
பிரியாணி சூப்பரா
ம். அம்மா செஞ்சதெல்லாம் வேற நல்லா தானே இருக்கும்.
ம். ம். எரிச்சு.
எடுத்தாச்சு. ஒரு சின்ன தட்டு தெரிச்சு பாத்தீங்களா? அது உங்க கேமராமேன் தான்.
ம்.
அணக்கலாம பக்கத்துல இருந்து அமுக்கிக்கிட்டு இருக்கான். வெனிசா ரேணி சூப்பர் அம்மா. அன்னலட்சுமி சூப்பர் அம்மா. என் தம்பிக்கு பிரியாணி கொடுக்கல தங்கச்சி வன்மையா. ஆ அப்ப என்ன இதுல
ம்.
தின்னுகிட்டு இருக்கான் அவன் யாரோ வன்மையா கண்டிக்காம நான் சோ தட்டை தான் காட்டணும். அப்ப தட்டுங்க தள்ளி நீட்டு. இங்க பாருங்க தின்னு முடிச்சாச்சு. அடுத்த ரவுண்டுங்க பாருங்க அள்ளு. ஆ. நான் வீடியோ எடுக்கன்னுட்டு நான் தான் உங்க தங்கச்சி தான் இன்னும் சாப்பிடல.
அங்க திருப்புனப்புறம் தான் நல்லது.
அம்மா லவ் you மட்டும் ஒரு தடவை சொல்லுங்கம்மா.
கரெக்ட் இல்லையா?
ஆமா லவ் you மட்டும் ஒரு நேரம் சொல்லணுமாமா.
ஆ கலைச்செல்விக்கு லைவ் மக்கா.
ம்.
ஆமா, லைவ் தான் போட்டுட்டு இருக்கீங்க.
அம்மா நல்லா சாப்பிடுங்க அம்மா.
ஆ சரிதாங்க சரி, நான் வயிற்றுக்கு சாப்பிடு.
ரெண்டா பிளேட் உள்ள போய்கிட்டு இருக்கு உங்க ப்ரோவுக்கு.
அம்மா சாப்பிடுறத பாருங்க.
ம் ம். அவ ரெண்டாவது உறங்கிட்டா புழுக்க இருந்தாலும் அழுதவ.
ஆமா நல்ல காத்துல உங்களுக்கு என்ன காத்து
ம் ம். அஞ்சு மணிக்கு லைவ் உண்டா அம்மா?
பாப்போம் தங்கம் பிறகு.
Thanks அம்மா. ம்.
ஆ thank you மக்கா, thank you.
எப்ப இருந்து படிச்சிய thank you thank you அம்மா?
யாரு சொன்னா இது?
ம் தனலட்சுமி சொன்னா
ஆமா. <laughs> ம். அண்ணா நான் கேட்கறது கரெக்டா சொல் சொல்றாங்க. அண்ணா நான் கேட்கறத கரெக்டா சொல்றாங்க. ஒரு மனுஷன் கொஞ்சமா டேஸ்ட் பார்த்தா ஒரு குத்தமா? எப்பா கொஞ்சமா ஒண்ணி பாரா, யாருக்குனே ஒரு பிளேட் தின்னாச்சு. அப்ப நான் சொத்தல நேத்து மீனை தானே தின்னேன். அதுக்கு அப்படி கழுவி கழுவி ஊத்திட்டு இருந்தியே.
அது மீனை வந்து மீனை வந்து குறைச்சி தான் எடுத்துக்கணும்.
இதான் கொஞ்சோல பொழுதுன்னு.
பிரியாணி வந்து இவ்வளோனா எடுத்து பார்த்தா தான் டேஸ்ட் தெரியும்.
டேஸ்ட் தெரியுமா? சக்திவேல் அப்பா வணக்கம். ஹலோ அம்மா, மகளே மகனே நலமா? இனிய மதிய வணக்கம்மா. மகளே முப்பத்தோரா லைக் போட்டாச்சுமா. மகளே நலமா? என்னம்மா சமையல் என்று மகளே? இன்னைக்கு பிரியாணி.
நான் இப்பதான் தேடினேன்.
அவன் இப்பதான் அம்மா உங்களை கேட்டுட்டு இருந்தாவ. நான் அடுப்புல இருக்கும்போதே டேஸ்ட் பார்த்துட்டேன். அருண் ப்ரோ அடுப்புல இருக்கும்போதே டேஸ்ட் பார்த்துட்டான்.
அப்படியா?
ம் ம்
அதான் ஒரு லெக் பீஸை காணல.
ஆமா அக்கா, நான் லவ் you சொல்ல சொன்னதா கலைச்செல்வி கேட்காங்களா? கரெக்டா சொல்றாரு. ஆமா ஆமா, நீ தான் கேப்பான்னு கரெக்டா தெரியும்ல.
ஓ அதுவா.
அம்மா மருத்துவம் சொல்லுங்க. மருத்துவ குறிப்பு சொல்லணும்.
சாப்பிட்டுட்டு சொல்றேன்க்கா.
சாப்பிட்ட அம்மா சொல்லுவாங்க. எத்தனை முட்டை தூக்கி வச்சிருக்கு?
லைவ் முடிஞ்ச உடனே ஒன்று புடுங்கிடும்.
<laughs> ஓகே அம்மா.